KinnimangalaM சிவன் கோவில் ஒரு மறைந்த உண்மை. இந்தியாவில் உள்ள பெரும்பாலான சிவன் கோவில்கள் சூரிய குடும்ப அமைப்பை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டவை என்று கூறப்படுகிறது. மையத்தில் சிவன், அவரைச் சுற்றி நவகிரகங்கள், மனித வாழ்க்கை கிரக இயக்கத்தின் கீழ். இதனால்தான் பெரும்பாலான சிவாலயங்களில் நவகிரக சன்னதி முக்கிய இடம் பெற்றுள்ளது. ஆனால் மதுரை அருகே அமைந்துள்ள KinnimangalaM சிவன் கோவில் இந்த அமைப்பையே முழுமையாக புறக்கணித்து நிற்கிறது. இந்த கோவில் சூரிய குடும்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை. இங்கே நவகிரக சன்னதி இல்லை. இது கட்டிட பிழை அல்ல, இது திட்டமிட்ட ஆன்மீக அறிவிப்பு. இந்த தலத்தில் சிவபெருமான் கிரகங்களின் கட்டுப்பாட்டுக்குள் வருபவர் அல்ல. கிரகங்கள் உருவாகும் முன்பே இருந்த மூல சக்தியாக இங்கு சிவன் அருள்பாலிக்கிறார் என்பதே தலத்தின் அடிப்படை கருத்து. இதனால்தான் இந்த கோவிலில் ஜாதக அடிப்படையிலான கிரக சமாதான வழிபாடுகள் முக்கியத்துவம் பெறவில்லை. 81 ஜீவ சமாதிகள் இந்த தலத்தின் மிகப்பெரிய மர்மம். இந்த கோவிலின் மற்றொரு அதிசயமான சிறப்பு 81 ஜீவ சமாதிகள் இந்த தலத்தின் வளாகத்திற்குள் அமைந்திருக்கின்றன. ஒரே சிவன் கோவில் வளாகத்தில் இத்தனை ஜீவ சமாதிகள் இருப்பது மிக அரிதான ஒன்று. இந்த ஜீவ சமாதிகள் உயர்ந்த நிலையை அடைந்த சித்தர்கள், யோகிகள் மற்றும் ஞானிகள் இந்த தலத்தில் தங்கள் உடலை விட்டுச் சென்றதாக நம்பப்படுகிறது. ஜீவ சமாதி என்றால் சாதாரண சமாதி அல்ல. உயிருடன் ஆழ்ந்த சமாதி நிலையில் புகுந்த ஞானிகள் பூமியுடன் ஒன்றிய இடம். இதனால்தான் இந்த கோவில் வளாகம் முழுவதும் மிகுந்த அமைதி மற்றும் அதிர்வு நிறைந்ததாக பக்தர்கள் உணர்கிறார்கள். கின்னரர்கள் வழிபட்ட வானுலக தலம். இந்த தலம் கின்னரர்கள் மற்றும் வானுலக ஜீவராசிகள் வழிபட்டதாக ஸ்தல மரபுகள் கூறுகின்றன. வானுலக ஜீவராசிகள் கிரக பாதிப்புகளுக்கு உட்படாதவர்கள். அதனால் இந்த தலத்தில் கிரக வழிபாட்டை விட நேரடி சிவ அனுபவமே முக்கியமாகிறது. ஏன் இந்த கோவில் மற்ற சிவன் கோவில்களிலிருந்து வேறுபடுகிறது? இந்த கோவில் பெரிய பிரபல சிவாலயங்களைப் போல அதிக கூட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்கிறது. இதனால் மௌன தியானம், மன அமைதி, உள்பயம் நீக்கம் விரைவாக கிடைக்கிறது என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். பண்டைய சிற்பிகள் மற்றும் கோவில் வடிவமைப்பாளர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒரு ஆழமான செய்தியை இந்த தலத்தின் மூலம் சொல்லிவிட்டார்கள். இந்த சிவனை அடைந்தால் கிரகங்கள் உங்களை இயக்க முடியாது. ஏன் இது ஒரு சிறப்பு ஆன்மீக செய்தி?
இந்தியா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே சூரிய குடும்ப அமைப்பை கோவில்களாக வடிவமைத்தது. அந்த அறிவை வைத்தே KinnimangalaNathar அந்த அமைப்பிற்கு வெளியே நிற்க முடிவு செய்தது. இதனால்தான் KinnimangalaNathar சிவன் கோவில் ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, கிரகங்களுக்கப்பாற்பட்ட ஒரு ஆன்மீக அறிவிப்பாக இன்றும் அமைதியாக நிற்கிறது.